மொத்தமா உடைங்க. நல்லா சால் மிதிக்கீங்க.
செந்தில் சாரோட பேச்சை கேட்டு கவுண்டமணி சார் எல்லா முட்டையுமே வேஸ்ட் பண்ணிட்டாரு. அந்த முட்டை ஓடையாவது நம்ம யூஸ் பண்ணலான்ட்டு எடுத்துட்டு வந்து பல்வரைசர்ல பக்காவா அரைச்சி பவுடர் ஆக்கி இது போல பேக் பண்ணி வச்சிருக்கோங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னப்பா இந்த முட்டை ஓடை வச்சுக்கிட்டு என்னப்பா பண்றதுன்னு நீங்க கேட்கலாம். இந்த முட்டை ஓடு பவுடரை நீங்க செடிகளுக்கு வேருக்கும் கொடுக்கலாம், இலைக்கும் கொடுக்கலாம். நீங்க வேருக்கு கொடுக்குறப்ப என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு நான் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செடிகளுக்கு கால்சியம்ன்ற ஒரு சத்தை கொடுக்குது. இதனால நிறைய பிளான்ட்ஸ்க்கு நன்மைகள் இருக்கு. முக்கியமா தக்காளியில பிளாசம் என்ட்ராடுன்னு தக்காளிக்கு அடியில வந்து ஒரு மரம் மாதிரி ஏறும், அதை கண்ட்ரோல் பண்ணுது. வேர்ல வர நிறைய பூச்சிகளை இதை கண்ட்ரோல் பண்ணுது. கம்பளி பூச்சி இலையில இருந்து தான் பார்த்துருப்போம், ஆனா வேர்ல தான் வந்து ஸ்டார்ட் ஆகும், மண்ணில் இருக்கும். அந்த கம்பளி பூச்சியில இருந்து அட்டைப்பூச்சியில இருந்து எல்லா பூச்சிகளையுமே இதை கண்ட்ரோல் பண்ணுது. முக்கியமா நத்தைகளை கண்ட்ரோல் பண்ணுது. மழை காலங்கள்ல இதுங்க தான் நிறைய வந்து நம்மளுடைய செடிகளை டேமேஜ் பண்ணும். அதை எல்லாமே வேர்ல நம்ம போடுறதால கண்ட்ரோல் பண்ணுது. அடுத்தது லீவ்ஸ்ல நம்ம மேல ஸ்ப்ரிங்கிள் பண்றதால என்ன நன்மைகள் வருதுன்னா, நிறைய பூச்சிகள் வந்து நம்மளுடைய இலைகள்ல உட்காந்து, இப்ப முக்கியமா எடுத்தீங்கன்னா கத்திரிக்காயில இலையில வந்து ஒரு பூச்சி உட்காரும், அந்த இலையை ஃபுல்லா சாப்பிட்டுட்டு வெறும் நரம்பை மட்டும் வச்சுட்டு போயிடும். அந்த பிரச்சனையை இந்த முட்டை ஓடு பவுடர் தீர்க்குது. நம்ம லீவ்ஸ் மேல நிறைய ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டோம்னா அந்த பூச்சி உட்காந்து சாப்பிட்றப்ப அதோடைய பல் உடஞ்சி ஃபீடிங் ஸ்டாப் ஆகி இறந்துரும். இதனால நமக்கு செடிகள் ஹெல்த்தியா இருக்கும். நம்ம வீட்லயே இந்த முட்டை ஓடெல்லாமே கலெக்ட் பண்ணி நான் பவுடர் ஆக்கிக்கிறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி நீங்க ஆக்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். ஏன்னா இது பவுடர் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப டஸ்ட் ஆகும், பறக்கும். அதனால நம்ம லங்ஸ்குள்ளெல்லாம் போயிட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் உண்டு பண்ணும். நாங்க என்ன பண்றோம்னா இதை பல்வரைசர் மூலியமா ரொம்ப கண்ட்ரோல்டு என்வரான்மெண்ட்ல இதை வந்து உருவாக்கணும். அதனால யாருக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதை பக்காவாக பேக் பண்றது கூட மாஸ்க் போட்டு ப்ராப்பராக தாங்க பண்றோம். நீங்க வந்து செடிகளை கொடுக்குறப்ப கூட முடிஞ்சா மாஸ்க் போட்டுக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸல் பவுடர் என்னென்ன சைஸஸ்ல கிடைக்குதுன்னு சொல்லிடுறேன். 100 கிராம்ஸ்ல இருக்கு, 200 கிராம்ஸ்ல இருக்கு, 500 கிராம்ஸ்ல இருக்கு, 5 kgல இருக்கு, 10 kgல இருக்கு. இன்னும் எவ்வளவு குவான்டிட்டி வேணும்னாலும் நம்மள்ட்ட கிடைக்கும். இதை நீங்க வாங்குறதுக்கு பண்ண வேண்டிய ஒரே விஷயம் www.gangaorganicfarms.com வெப்சைட்ல ஆர்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு கால் பண்ணியும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியும் ஆர்டர் பண்ணலாம். இன்னும் ஏன் வெயிட் பண்ணிருக்கீங்க? இந்த மழை காலத்துல உங்களோட செடிகளை இந்த பூச்சிகள்ட்ட இருந்து காப்பாத்துங்க. Happy gardening.